ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான பதிவு இது. உங்கள் எல்லார் வீட்லேயும் நிச்சயமாக விசேஷம் நடக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க உங்கள் வீட்டில் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிறைவேறி உங்கள் வீட்டில் சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்க போகுது. அந்த நிகழ்ச்சியில் சாயும் கலந்துக்க போகிறாரு. இப்போ நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு வந்து திருமணம் வந்து முடிவாகியிருக்கு. வருகிற முப்பதாம் தேதி, ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து திருமணம் நடக்க போகுது. அதுக்காக தான் இன்விடேஷன் அனுப்பியிருக்காங்க நம்மளோட சாய்க்கு. அந்த இன்விடேஷனை தான் இப்போ நம்ம துவாரகாமாயில வச்சு சாமி கும்பிட்டுட்டு இப்போ வெளியே வந்து நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம எல்லாரும் இந்த சகோதரியோட திருமணம் நல்லபடியாக நடக்கணும், அவங்களோட குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இதே மாதிரி உங்களோட வீட்லேயும் சுப நிகழ்ச்சி நடக்கும். அதுக்கு சாய்க்கு நீங்கள் வந்து பத்திரிக்கை அனுப்புவீங்க. இது நிச்சயமாக நடக்கும். யாருக்கு திருமணம் நடக்க போகுது அப்படின்னா, செல்வ கணபதி என்ற ஆனந்துக்கும் மோகன சுந்தரி அப்படிங்கிற நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரியோட தோழி, அவங்களுக்கு தான் திருமணம் நடக்க போகுது. இந்த திருமண பெண்ணோட தோழி இருக்காங்களா, ஃப்ரெண்டு, அவங்க தான் வந்து பத்திரிக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. இப்போ ஷீரடிக்கு எனக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. நம்ம சாய்கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களுக்காக நம்ம வந்து இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். அவங்களுக்காக மட்டும் கிடையாது, நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் இதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கணும். இதே மாதிரி நிறைய இன்விடேஷன் ஷீரடிக்கு வரணும். அதை நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக நம்ம துவாரகாமாயில வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் இங்கே இருக்க பக்தர்களுக்கு இனிப்பும் வந்து கொடுக்கணும், ஸ்வீட்டும் வந்து கொடுக்க போகிறோம் இன்றைக்கி. இது மட்டும் இல்லை, நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இனிமேல் கண்டிப்பாக நடக்கும். நம்ம சாய் நடத்தி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருப்போம். உங்களோட வீட்டில், என்னோடய வீட்டில், நம்ம எல்லோரோட வீட்லேயும் சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும். அதில் சாய் கலந்துக்குவார். உங்களோட எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் நிறைவேறும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முக்கியமாக நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அதுவும் நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க நிறைய நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, நடக்காமல் இல்லை. சாய் வந்து ஒரு இலங்கையை சேர்ந்த சகோதரிக்கெலாம் குழந்தை இல்லாமல் நான்கு ஐந்து வருடங்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ட்வின்ஸ் கூட கிடையாது, மூன்று குழந்தைகள் ஒரே பிரசவத்துலேருந்து பிரசவித்தாங்க. ஒரே பிரசவத்தில் மூன்று குழந்தைகள் வந்து பிறந்தது. இது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பேருக்கு பாபா வந்து இரட்டை குழந்தைகள்லாம் கூட கொடுத்துருக்காங்க. நம்ம சாய் குடும்பத்தில் ஒரு குழந்தைகள் கூட இல்லாமல் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. சாயை நம்பி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் குழந்தை வரம் கொடுக்கணும்னு நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். திருமணமாகாத பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்க சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் நல்லபடியாக திருமணம் நடக்கணும். நிறைய பேர் நிறைய பேர் பெற்றோர்கள் நிறைய பேர் தங்களோட குழந்தைகளுக்கு திருமணமாகாமல் இருக்குன்னு பாபா கிட்ட மன்றாடிக்கிட்டு இருக்காங்க. முப்பது வயசுக்கு மேலே ஆகிருச்சு, ஜாதகம் சரியில்லை, தோஷம் இருக்குது, ஏதாவது ஒரு காரணம் அது இதுன்னு சொல்லிட்டு ஒன்று இவங்க சைடு ஒத்து வந்தால் ஆப்போசிட் சைடில் வந்து சரியில்லாமல் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது.
இது எல்லாமே நிவர்த்தி ஆகணும். நம்ம சாய் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயத்தை வந்து நடத்தி கொடுக்கணும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணும்னு நம்ம எல்லாரும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அந்த பிரார்த்தனையோடையே என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக சுற்றி வாங்க, கோவிலை முழுவதுமாக சுற்றி வாங்க. சுற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சாவடியில் வச்சு நம்ம வந்து ஸ்வீட் வந்து கொடுக்க போகிறோம். துவாரகா மைக்கில் நம்ம வந்து பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். அப்புறம் ஸ்வீட் வந்து நம்ம சாவடியில் இருக்கிற பாபா கிட்ட தான் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இனிப்பு வந்து கொடுக்க போகிறோம். அங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து இதே மாதிரி இதே மாதிரி இந்த பதிவை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களும் அவங்களோட வீட்டில் நடக்கிற சுப நிகழ்ச்சிகளுக்கு சாயை வந்து கூப்பிடுவாங்க. அவரே முன்னின்று நடத்தி வைப்பார். நல்லபடியாக நடக்கும் எல்லாமே, நம்பிக்கையோடு இருங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து இப்போ ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த திருமண பத்திரிக்கையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது வீடு கட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பத்திரிக்கை இருக்குது, அதை வந்து நம்ம சாய்கிட்ட வந்து கொடுத்து அவரையும் வந்து இன்வைட் பண்ணணும், ஷீரடிக்கு அனுப்பணும், அங்கே வச்சு சாமி கும்பிடணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் இருப்பீங்க. என்னோடய ஃபோன் நம்பர் இருக்கிறவங்க என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நான் என்னோடய அட்ரஸ் கொடுக்குறேன், ஷீரடி அட்ரஸ் கொடுக்குறேன். அந்த அட்ரஸுக்கு வந்து அனுப்பி வைங்க. இப்போ நான் குரு பயிற்சி வரைக்கும், அதாவது பதினாலாம் தேதி வரைக்கும் நான் கண்டிப்பாக இங்கே தான் இருப்பேன். மே பதினாலு வரைக்கும் இங்கே இருப்பேன். ஏன்னா அந்த பதிமூணு பதினாலு அந்த தேதியில் தான் வந்து அத்தியாயம் சச்சரிதம் பாராயணம் வந்து கரெக்டாக முடிகிற மாதிரி இருக்குது. அந்த நம்ம அதனால் அது முடிச்சதுக்கப்புறம் மே பதினான்கு குரு பயிற்சி வரைக்கும் நான் கண்டிப்பாக இங்கே தான் இருப்பேன். ஏன்னா அந்த அத்தியாயம் எல்லாம் கம்ப்ளீட் ஆகி முடியணும். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு தான் கிளம்பணும். அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் ஒரு மாதத்தில் ஒரு பத்து பதினஞ்சு நாளாக தான் இங்கே ஷீரடிக்கு நான் வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரி தான் வந்து இருப்பேன். அதனால் நீங்கள் என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா எப்போ நான் ஷீரடியில் இருப்பேன், எப்போ நீங்கள் பத்திரிக்கை அனுப்பணும், இது பற்றின டீட்டெயில் எல்லாமே சொல்கிறேன். என்னோடய ஃபோன் நம்பர் இல்லாதவங்க தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள். அநேகமாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் நம்ம சாய் பொருட்கள் வந்து ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக நான் வந்து போடுவேன். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு. அது நம்ம அந்த பிஸ்னஸ் விஷயமா என்னோடய நம்பர் வந்து நான் கொடுப்பேன். அந்த பொருட்கள் வாங்குறதுக்காக உங்களுக்கு வந்து நான் நம்பர் கொடுப்பேன். அப்போ நீங்கள் அந்த நம்பர், அதாவது நம்பர் இல்லாதவங்க அப்போ தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஷீரடிக்கு வரவங்களும் நிறைய பேர் இப்போ என்னை வந்து தொடர்பு கொண்டுட்டு இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு அந்த ட்ராவல் பண்ணுறதுக்கான அந்த டூர் அரேஞ்ச்மெண்ட்டும் இப்போ நான் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே நான் அதை பிளான் பண்ணி வரல, அதுக்கேற்ற மாதிரி ஒரு அமைப்பு அமையுது. பாபா வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்காரு. அதனால் கூடிய சீக்கிரமே நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் பெரிய முறையில் வந்து பண்ண போகிறோம். ஷீரடிக்கு வராதவங்க கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இங்கே தேவையான அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். அதாவது நீங்கள் தங்குற இடம், சுற்றி பார்க்குறது, எப்படி ஆரத்தி வந்து புக் பண்ணணும், நிறைய பேருக்கு வந்து தெரியலை. ஆரத்தியெல்லாம் புக் பண்ணுறதுக்கு முக்கியமாக வெளிநாட்டிலேருந்து வரவங்கலாம் பார்த்திங்கன்னா அவங்க தெரியாமல் போயிட்டு டொனேஷன் கவுண்டரில் இருபத்தஞ்சாயிரம் கட்டினா தான் ஆரத்தியே பார்க்க முடியும்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சாயிரரூபா கட்டிலாம் ஆரத்தி வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. கேள்விப்பட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது இருபத்தஞ்சாயிரரூபா கோயிலுக்கு கட்டி ஆரத்தி பார்க்குறது தவறு கிடையாது. ஆனால் அதை அவங்க தெரியாமல் கட்டுறாங்க. அறநூறுபா கட்டினாலும் ஆரத்தி வந்து பார்க்கலாம். அது தெரியாமல் அதை சொல்ல மாட்றாங்க. இங்கே இருக்க அந்த கைடு ஆளுங்க பார்த்திங்க அப்படின்னா நல்லா பேசுகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சொல்லணும்ல, அறநூறுபாய்க்கும் இருக்குது, நீங்கள் அப்படி கட்டியும் பார்க்கலாம், இல்லை இருபத்தஞ்சி ரூ இருபத்தஞ்சாயிரம் கட்டியும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த இரண்டு வழிமுறைகள் இருக்குங்கிறத சொல்லணும். அவங்க வரவங்க அந்த பக்தர்கள் அவங்க தானே வந்து சூஸ் பண்ணணும், அறநூறுபாயா இருபத்தஞ்சாயிரமானு.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அறநூறுபா இதையே மறைச்சிட்றாங்க. மறைச்சிட்டு இருபத்தஞ்சாயிரம் கட்டினா தான் ஆரத்தி பார்க்க முடியும்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சாயிரம் கட்டி ஆரத்தி பார்த்துட்டு போனவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் வந்து முன்னாடியே கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஆரத்தி பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு வந்து தெரிய வந்தது. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது, ஓ இந்த மாதிரி கூட நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு. இருபத்தஞ்சாயிரம் கட்டினா அந்த ஸ்பெஷல் தரிசனம் வந்து ரெண்டு வாட்டி ஆரத்தி பார்க்க விஐபி தரிசனம் இதெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. அதெல்லாம் சரிதான், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் வந்து அறநூறுபாய்க்கும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறை இருக்குங்கிறத தெரியப்படுத்தணும்ல. அதை வந்து தெரியப்படுத்தாமல் இந்த ஒரு சில நபர்கள், அந்த ஆர்கனைஸ் பண்ணுறவங்க, எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில நபர்கள் அந்த மாதிரி ஒரு தவறு ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. சரி, நம்ம அந்த டாபிக்குள்ளே போக வேணாம். அதனால் யாராவது வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷீரடி பற்றி தெரியல, உங்களுக்கு எதாவது இங்கே ரூம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணாலும் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் இருக்கிறவங்க எனக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. நம்பர் இல்லாதவங்க தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுவேன், அப்புறம் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நிறைய பேர் வந்து அப்புறம் புதுசாக நிறைய பேர் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க. அவங்களும் வந்து என்ன கேட்டுட்ருக்காங்கன்னா, ஷீரடியில் நீங்கள் வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், இங்கே ஷீரடியிலேருந்து நம்ம தினைக்கும் வந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம், யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், பாபாவோட சிலைகள்லாம் வாங்கி நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் காசிக்கும் வந்து வருஷத்தில் ரெண்டு மூணு வாட்டி போயிட்டு அங்கே வந்து ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், இந்த மாதிரியான இந்த பூஜை பொருட்கள், பூஜை சம்மந்தமாக எந்த பொருட்களாக இருந்தாலும் நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதுக்குன்னு இந்த மந்திரிச்ச தகடு அந்த மாதிரி விஷயமெல்லாம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் கிடையாது. சாதாரண பூஜை பொருட்கள், பாபாவோட சிலை, அப்புறம் சிவலிங்கம், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோ நான் ரெகுலராக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். மாதத்தில் ஒரு வீடியோவாவது போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதம் என்னால் எதுவுமே பண்ணவே முடியல. ஏன்னா சாய் சச்சரிதம் பாராயணம் வீடியோ இந்த ஒர்க்கே கரெக்டாக இருக்கிறதுனால பெரிய அளவில் இந்த சிலை விற்பனை இதெல்லாம் வந்து கவனம் வந்து செலுத்த முடியல. ஆனால் அதெல்லாம் பண்ணணும். பண்ணால் தான் நமக்கு வந்து கொஞ்சம் வருமானம் வந்து கிடைக்கும். அப்போ தான் நமக்கு ஷீரடியில் இருக்கிற அந்த செலவுகள் எல்லாமே வந்து நம்ம வந்து சர்வே பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாபாவோட புண்ணியத்தால் எந்த ஒரு குறையும் இல்லை, பாபா பார்த்துக்கிறாரு. ஒரு சில நண்பர்கள்லாம் தொடர்பு கொண்டு பாபாவோட சிலை இதெல்லாமே என் மூலமாக வாங்கிட்டு இருக்காங்க. அது மூலமாகவும் கொஞ்சம் எனக்கு இன்கம் கிடச்சிக்கிட்டு இருக்கு. பாபா பார்த்துக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் என்னமோ நான் இங்கே ஏதோ சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிலாம் நினைக்கிறீங்க. சேவையெல்லாம் ஒன்றும் செய்யலை, நான் செய்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். எனக்கு வந்து சாயோட பக்தர்கள் நீங்கள், எனக்கு நீங்கள் தான் முக்கியம். அதான் நீங்கள் தான் எனக்கு வந்து ஆதரவு கொடுக்குறீங்க. நான் வந்து கடவுளுக்கு வந்து சேவையெல்லாம் இங்கே செய்யலை. என்னோடய சேனல் பார்க்குற உங்களுக்கு உண்மையாக உபயோகமாக என்ன பண்ண முடியுமோ என்னோடய வேலையை நான் கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன். நீங்களும் அப்படி தானே, செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யணும். செய்கிற உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்திக்காக நீங்கள் கரெக்டாக செய்வீங்களே உங்களோட வேலையை, அது அதுதான் அதுதான் எல்லோரும் பண்ணுறது. இப்போ என்னோடய வேலை என்ன, என்னோடய வேலை இதுதான். அப்போ என் வேலையை நான் ஆத்மார்த்தமாக செய்யணும், அதை வந்து ஒரு திருப்திகரமாக செய்யணும். அந்த வேலையை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். நான் சேவையெல்லாம் செய்யவே கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் நான் சேவை செய்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. நான் சேவையெல்லாம் செய்யலை, வேலை தான் செஞ்சிட்ருக்கேன். நான் செய்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒழுங்காக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்காக செய்கிறேன்னு நினைக்கிறேன். ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். நீங்கள் நிறைய பேர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான பக்தியோட ஆத்மார்த்தமாக நீங்கள் பார்க்குறதுனால நல்ல நல்ல காட்சிகள் வந்து என்னால் படம் பிடிச்சு காமிக்க முடியுது. அதான் உண்மை.
ஒவ்வொரு இடமும் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியல நம்ம எங்கெங்கே போயிருக்கோம், என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம், எதுவுமே தெரியாமல் ஒரு சில பேர்லாம் கமெண்ட் பண்ணுற போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாவது பாசிட்டிவாக நம்ம ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம ஒரு பாசிட்டிவாக வந்து ஒரு டைட்டில் கொடுத்தா கூட ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் நல்லது நடக்கும்னு கமெண்ட் ப டைட்டில் வந்து கொடுக்குறீங்க, இதை பார்த்து யாராவது ஏமாந்து போக மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க நல்லது நினச்சா நல்லது நடக்கும், இதை தானேங்க சொல்ல முடியும். கஷ்டப்படுறவங்கள போயிட்டு நீங்கள் இன்னும் கஷ்டப்பட போகிறீங்க, அவ்வளோதான் உங்களோட வாழ்க்கையை அப்படியே அங்கே டைட்டில் கொடுக்க முடியும்? அந்த மாதிரி தான் கொடுத்தா தான் நல்லதுங்கிறாங்களா? அப்போ எல்லாருமே கஷ்டப்படுறோம், எல்லாருமே வீணாக போயிடுவோம், இப்படியேவா சொல்ல முடியும்? என்றைக்கா இருந்தாலும் கஷ்டப்படுறவங்க என்றைக்காவது ஒரு நாள் மீண்டு வரதானங்க போகிறாங்க. நம்மளும் அந்த மாதிரி தானே ஒவ்வொரு டைம்லையும் மீண்டு மீண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த தானே நான் டைட்டிலாக வந்து கொடுக்க முடியும். பாசிட்டிவாக டைட்டில் கொடுக்கறதுக்கு கூட வந்து சில பேர் வந்து நெகட்டிவாக வந்து பேசுகிறாங்க. அதான் எப்படின்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல. நம்ம நல்லதை சொன்னாலும் இந்த உலகம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் பேசுது. அதுதான் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. யாரும் தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம ப சேனல் பார்க்குறவங்க வந்து ஏதோ கடவுள் பக்தி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான ஒரு தனி தன்னம்பிக்கை வந்து வரணும். கடவுள் நல்லது செய்வார், நம்மளோட குரு நல்வழிப்படுத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்மளோட சேனலோட நேமே வந்து Sai Motivation அப்படின்னு வந்து வச்சுருக்கோம். சாய் மோட்டிவேஷனுங்கிற சேனலை நான் அந்த டைமில் நான் சேனல் ஆரம்பித்த டைமில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரி நம்மளோட சேனல் மாதிரி நிறைய பேர் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால தான் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு இதே மாதிரி ஒரு வீடியோவில் கேட்டேன், என்ன பண்ணலான்னு கேட்கும்போது Sai Motivation By Nagaraj னு உங்களோட பேரை வந்து போடுங்கன்னு ஒரு வாட்டி சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் அதையும் போட்டோம். நீங்கள் அதெல்லாம் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் என்னோடய பேரை கூட நான் இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டே போகலாம். நிறைய பேசணும், நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும். மனசில் நிறைய சொல்ல வேண்டியது சொல்லக்கூடாது எல்லாமே புதஞ்சு போய் கிடக்குது. எப்போ தான் ச தெரியப்படுதுன்னு தெரியல. அதனால தான் அப்போக்கப்போ இந்த மாதிரி ஏதாவது வளருவேன், எதுவும் நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள். கூடிய சீக்கிரமே நம்ம வந்து இந்த டூர் அரேஞ்ச்மெண்ட் இது வந்து பண்ணலாம். ஷிரடிக்கு வர முடியாதவங்களை கூட்டிகிட்டு வரதுக்கு ஒரு பிளான் வந்து பண்ணுவோம். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், பாபாவோட புண்ணியத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்திருப்பேன், வீட்டில் வந்து சாரீ பிஸ்னஸ் வந்து ஆரம்பித்தோம். அதுவும் கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருக்கு. பாபாவோட புண்ணியத்தில் எல்லாமே நல்லா போகணும். எல்லாமே நல்லா போனால் தான் என்னால் ஆத்மார்த்தமாக இந்த ஒரு சேனலை என்னால் வந்து முழு ஈடுபாடோடு வந்து நடத்த முடியும். பாபா அதுக்காக முழு சக்தியையும் வந்து கொடுத்துட்ருக்காரு, முழு தைரியத்தையும் வந்து கொடுத்துட்ருக்காரு. நிறைய பேர் கேட்குற கேள்விகள் தான் ஒரு சில டைமில் வந்து மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. என்னென்னா, நம்ம இங்கே உட்காந்து சாய் சச்சத்தை வந்து பாராயணம் பண்ணுறோம், இது ஏன் படிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்து பண்ண கேட்குறாங்க. அதுவும் எதுக்காக ஷீரடியிலே உட்காந்து படிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே வார்த்தை தான், பாபா படிக்க சொன்னார் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் யாருமே எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. இதே கேள்வி தான் நூற்றி எட்டு சாய்பாபா கோயிலுக்கு நான் வந்து போகும்போது ஏன் போகிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போயும் நான் இந்த பதிலை சொல்லலை, சாய் போக சொன்னார் அதனால நான் போகிறேன்னு சொன்னால் யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசம் போகும்போதும் அதே தான் கேள்வி கேட்டாங்க. ஏன் இப்படி கேட்குறாங்கன்னு தெரியல. ஒருத்தங்க ஒரு நல்ல விஷயம் செஞ்சாங்கன்னா கூட அதுலேருந்து ஏதாவது குறை கண்டுபிடிக்க முடியுமான்னு தான் பார்க்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க, ஏன் அந்த கேள்வி வருதுன்னே தெரியல. நம்ம ஒரு ஆன்மீக சேனல் நடத்துகிறோம். நம்மளோட சேனல் பார்க்குறவங்களுக்கு உபயோகமாக நம்ம என்ன செய்ய முடியுமோ அதானே பண்ண முடியும். அதில் நம்மளோட சிறந்ததை தானே செய்ய முடியும். நம்மளோட முழு ஈடுபாடை கொடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோங்கிறது நமக்கு தான் தெரியும். உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன, யா பார்க்குறவங்களுக்கு ஆத்மார்த்தமாக அவங்களுக்கு அந்த உண்மையான அந்த உணர்வுக்கு வந்து கொடுக்கணும். வர முடியாதவங்களுக்கு, போக முடியாதவங்களுக்கு நேரடியாக அந்த தரிசனத்தை கொடுக்கணும். இன்னொன்று, இந்த மாதிரி நம்ம நல்லா பண்ணால் தானே நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்போ தானே என்னோடய சேனல் நல்லா இருக்கும். அப்போ சேனல் நல்லா ஆனால் தானே நான் நல்லா வந்து சர்வே பண்ண முடியும். இது எல்லாமே அடங்கியிருக்குல்ல. இதில் வந்து என்னோடய சுயநலமும் இருக்குது. நான் எந்த அளவுக்கு நல்லா பண்ணுறேனோ அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. அதுக்காக நான் வந்து என்னோட உழைப்பு வந்து கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் வந்து ஆதரவு வந்து கொடுக்குறீங்க. இது இந்த புதுசாக பார்க்குறவங்க ஒரு சில பேருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு போயிட்டு பிளேலிஸ்ட் எடுத்து பாருங்கள். நம்ம எங்கெங்கே போயிருக்கோம், இந்த சேனல் மூலமாக நான் எங்கெங்கே தனியாகவே போயிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். நூற்றி எட்டு திவ்ய தேசம், நூற்றி எட்டு சாய்பாபா கோவிலேருந்து எத்தனை கோவில்களுக்கு வந்து ஏறி இறங்கியிருக்கோம், இது எல்லாத்தையும் பாருங்கள். ஆனால் இது எல்லாமே சாதாரணமான விஷயம் மட்டும் கிடையவே கிடையாது. நல்லா ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இந்த சேனல் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரோட பக்தியும் அதில் வந்து அடங்கியிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் என்னால் பத்திரமா அத்தனை ஊருக்கும் போயிட்டு வர முடிஞ்சது. சக்தியை கொடுத்தாரு, பத்திரமா பார்த்துக்கிட்டாரு. எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது, ஒரு ஒரு வார்த்தை கூட தெரியாது. ஒரு வார்த்தை கூட தெரியாமல் நான் அத்தனை ஊருக்கும் நான் வந்து போயிட்டு வந்தேன். பாபா தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போனார், கடவுள் தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க, கிருஷ்ண பரமாத்மா தான் என்னை கூட்டிகிட்டு போனார், சாய் தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரோட பக்தியும் அடங்கியிருக்கு, அத்தனை பேரோட ஆசீர்வாதமும் அடங்கியிருக்கு, அத்தனை பேரோட பிரார்த்தனையும் அடங்கியிருக்கு. அதனால தான் இவ்வளோ விஷயமும் என்னால் செய்ய முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி. சரி ஓகே, நான் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நான் ரொம்ப நேரம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மொத மொத சீரடிக்கு ஒரு திருமண அழைப்பிதழ் வந்திருக்கு. நிறைய பேர் இதுக்கு முன்னாடி திருமணம் அழைப்பிதழ் வந்து வாட்ஸ்அப்லலாம் அனுப்பியிருக்காங்க, என்னோடய வீட்டுக்கெல்லாம் கூட அனுப்பி வச்சுருக்காங்க. ஆனால் ஷீரடிக்கு வந்த முதல் திருமண அழைப்பிதழ் இதுதான். செல்வ கணபதி என்ற ஆனந்த் அவர்களுக்கும் மோகன சுந்தரி என்ற நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரியோட ஃப்ரெண்டுக்கும் தோழிக்கும் வந்து திருமணம் நடக்க போகுது. என்றைக்குன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன்கிழமை, ஏப்ரல் முப்பது புதன்கிழமை அன்னைக்கு திருமணம் நடக்க போகுது. அவங்களோட திருமணம் சாயோட தலைமையில் நல்லபடியாக நடக்கணும்னு நீங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் வந்து சொல்லுங்கள், ஆசீர்வாதம் தெரிவிச்சுக்கோங்க, ஆசீர்வதிங்க. நான் பாட்டு என்னென்னமோ பேசுகிறேன்ல சந்தோஷத்தில், ஆசீர்வதிச்சிருங்க. அதே மாதிரி வந்து அவங்களோட குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், அனைத்து செல்வங்களும் சாய் அப்பா வந்து கொடுக்கணும். இதே மாதிரி நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும். உங்கள் வீட்டில், எங்கள் வீட்டில், நம்ம எல்லாரோட வீட்லேயும் இதே மாதிரி பத்திரிக்கை நம்ம தினைக்கும் வந்து சாய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது எல்லாமே நடக்கணும். நம்பிக்கையோடு இருப்போம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க, நல்லதை மட்டும் நினைங்க, அது போதும். தயவு செஞ்சு நல்லதை மட்டும் நினச்சிக்கிட்டே இருங்க. நல்லதை நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. யார் என்ன கேட்டாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எப்படி இருக்கேன்னு கேட்டால் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற வார்த்தை வந்து உண்மையாகும். நீங்கள் வெறும் உங்கள் மனசுக்குள்ளே கஷ்டத்தை வச்சுட்டு வெறும் வாய் வார்த்தையால் மட்டும் நீங்கள் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, அது உண்மையாயிரும்.
உண்மையாயிரும். உங்களோட வார்த்தைகள், உங்களோட மனசு, உங்களோட வார்த்தைகள் மாதிரி உங்களோட மனசையும் என்ன ஆரம்பிச்சிருவோம். நல்லது நடந்து அவங்க மனசாலையும் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. வெறும் வார்த்தையால் மட்டுமே நல்லா இருக்கேன்னு சொல்கிற நீங்கள் மனசால் நீங்கள் நல்லா இருக்கேன்னு சொல்லுவீங்க. அந்த காலம் கூடிய சீக்கிரமே வரும். கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.